Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான E V K S Elangovan அவர்கள் உடல்நலக்குறைவால் காலமாகி இருக்கிறார். அவரின் குடும்பத்தினருக்கும் அவரின் உறவினர்களுக்கும் நமது சேனலின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. அதற்கு இங்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் இடதுசாரிகளும் மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். ஏன் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க? முக்கியமாக இங்கே வந்து திமுக வந்து வலிமையாக நம்ம வந்து எதிர்க்கணும், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற சட்டத்தை வலிமையாக நம்ம எதிர்க்கணும், முதல்வரின் பின்னால் நின்று வலிமையாக எதிர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது திமுக வந்து ஒரு போராட்டத்தை, ஒரு மக்கள்கிட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவதற்கு இது ஒரு காரணமா மாட்டிக்கிச்சு. அதாவது பாருங்களேன், அங்கங்க வந்து போராட்டம் நடத்துவாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துவாங்க. ஐயோ ஒன்றிய அரசு அடக்குமுறையை கையாளுகிறது, சர்வாதிகாரம் பண்ணுது, சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வர ட்ரை பண்ணுது, அப்படி இப்படின்னு என்னென்னமோ நாடகத்தை பண்ணுவாங்க. ஆனால் வந்து நீங்கள் என்னதான் கெஜக்கரணம் குட்டிக்கரணம் அடித்தாலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது கன்ஃபார்ம், அது வரதான் போகிறது. அதில் மாற்றுகிறதே கிடையாது. இதில் மத்திய அரசு பேக் அடிக்கவே அடிக்காது. அதனால் திமுக உறவுகளே கதற ஆரம்பியுங்கள் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் மட்டும்தான் திமுக எதிர்க்குதா? ஒரே நாடு ஒரே கல்வி, அதற்கும் திமுக எதிர்ப்பு. ஒரே நாடு ஒரே சட்டம், அதற்கும் திமுக எதிர்ப்பு. ஒரே நாடு ஒரே ரேஷன், அதற்கும் திமுக எதிர்ப்பு. சுற்றி சுற்றி பிஜேபி எதெல்லாம் கொண்டு வருதோ அதெல்லாம் எதிர்ப்பு, எதிர்ப்பு, எதிர்ப்பு. அதாவது ஒரு மக்களுக்கான ஆட்சி என்பது எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய எதிர்க்கட்சியே ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னா அது மக்களுக்கு நல்லதா இருக்கு அப்படின்னா மக்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லணும். மக்களுக்கு அந்த சட்டம் மக்களுக்கு நன்மை பயக்கும்படி இல்லை என்றால் மக்களுக்கு எதிரான சட்டம் அப்படின்னும் இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி சொல்லணும். அதுதான் மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்கான அரசு. அதை விட்டுட்டு நம்மளோட எதிர்கட்சின்றதுக்காக எதை கொண்டு வந்தாலும் எதிர்க்கணும் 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 அப்படின்னா அது மக்களுக்கான அரசு, மக்களுக்கான ஆட்சி கிடையாது. ஒரே நாடு ஒரே தேர்தலை தமிழ்நாட்டில் அமல்படுத்தியதே திமுக தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அமல்படுத்தியதே திமுக தான். கருணாநிதி அவர்கள் இருந்தார் அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வீதி வீதியாக கருணாநிதி அவர்கள் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற சட்டத்திற்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். அதெல்லாம் வந்து இவங்க படிச்சிருந்தா தானே தெரியும். இவங்களுக்கும் படிப்புக்கும் தான் ஆகவே ஆகாத, படிப்புக்கும் இவங்களுக்கும் ரொம்ப தூரம். அதனால் கண்மூடித்தனமாக பிஜேபி ஒன்றை கொண்டு வந்துட்டாங்களா அது நல்லதா கெட்டதான்லாம் சொல்கிறது கிடையாது, நல்லதா கெட்டதான்றதெல்லாம் பார்க்கறது கிடையாது. பிஜேபி ஒன்றை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஒரே கொள்கை, எதிர்க்கணும், அவ்வளோதான் இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு அரசியல். ஒரே நாடு ஒரே தேர்தல் வர்றதுனால திமுகவுக்கு என்ன பிரச்சனை அதை மட்டும் சொல்ல சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களை. அதாவது துணை முதலமைச்சர் சொன்னாலும் பரவாயில்ல, திமுகவுக்கு என்ன பிரச்சனை? யாருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது. நாடு முழுவதும் ஒரே ஸ்ட்ரோக்கில் எலெக்ஷன் நடக்கும், அதாவது ஒரே நேரத்தில் எலெக்ஷன் நடக்கும் நாடு முழுக்க, அவ்வளோதான் மேட்ரு. இதில் என்ன வந்து சர்வாதிகாரம் வரப்போகுது? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. திமுகவுக்கு வந்து பிஜேபி கொண்டு வந்ததை ஏதாவது ஒன்று எதுக்கணும், அவ்வளோதான். டங்ஸ்டன் ஒன்றை வச்சு அரசியல் பண்ணலாம்னு நினச்சாங்க, அதையும் முறியடித்து விட்டார் திரு அண்ணாமலை அவர்கள். அதற்கப்புறம் இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் சிக்கிக்கிச்சு. இதை வச்சு கொஞ்ச நாள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படி இப்படின்னு பல நாடகம்லாம் போடுவாங்க, போட்டுக்கிட்டு இருக்கட்டும், அதுக்கெல்லாம் மக்கள் செவிசாய்க்க மாட்டாங்க. இனிமே திமுகவோட தோல்வி உறுதி. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரசியலில் குதித்துள்ள நடிகர் விஜய், அதாவது இவர் கோவா போனது, கீர்த்தி சுரேஷ் நடிகை கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்துக்கு போனதெல்லாம் இவரோட பர்சனல், சரிங்களா? அது த்ரிஷாவோட போகட்டும், யாரு கூட வேணுமா போகட்டும், அதெல்லாம் நம்ம இவரோட பர்சனல், அதில் நம்ம தலையிடக்கூடாது. ஆனால் இவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்து விட்டார், இவர் ஒரு பொது மனிதராக வந்து விட்டார் என்பதால் கண்டிப்பாக இதை வச்சு விமர்சனம்லாம் பண்ண தான் செய்வாங்க. அதாவது கேட்குறாங்க, நாக்கை புடிங்கிற மாதிரி கேட்குறாங்க. விழுப்புரத்துக்கு வர முடியல, கடலூருக்கு வர முடியல, மழையால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை மக்களை நேரில் வந்து பார்க்க முடியல, ஆனால் கோவாவுக்கு தனி விமானத்தில் போகிறாரு கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்துக்கு அப்படின்னு பல விமர்சனங்கள் வருது. அதெல்லாம் உண்மைதான். ஏன்னா அதாவது நடிகர் பாதி அரசியல்வாதி பாதியால் நீங்கள் இங்கே நடிக்க முடியாது. ஒன்று நடிகராக இருங்க, இல்லைன்னா அரசியல்வாதியாக இருங்க, ஓகேவா? அதாவது விஜயால் வந்து வெளியில் வரவே முடியாதுங்க. மற்ற தலைவர்கள் மாதிரி விஜயால் வெளியில் வரவே முடியாது, கடைசி வரைக்கும் வர முடியாது. அதுதான் உண்மை. ஏன்னா அவர் சொல்கிறார் பாருங்க, வெளியில் வந்தால் கூட்டம் கூடிரும், கூட்டம் கூடிரும், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தாங்க ஆகணும். அப்புறம் கட்சி தலைவர், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, அந்த கட்சிக்கு தலைவராக இருக்கீங்க, அப்புறம் மக்கள்லாம் எதை நம்பி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? வெளியில் வர முடியாது, கூட்டம் சேர்ந்துடும், கூட்டம் சேர்ந்துடும்னா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். மக்களுக்காக நிற்கணும், மக்களுக்காக மக்களோடு மக்களாக நிற்கணும். அவனுக்கு பேர் தான் தலைவன், ஓகேவா? சும்மா ட்வீட்டை போட்டுக்கிட்டு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு ஒரு மாநாட்டை போட்டுக்கிட்டு அப்புறம் ஒரு விழாவில் பேசிக்கிட்டு இப்படிலாம் இருந்தால் சுத்தமாக வேலைக்கே ஆகாது.